பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் கடந்த பாடத்திலே தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆத்துமாக்களை குறித்து ஒவ்வொருவருக்கும் இருக்கிற வாஞ்சையும் பொறுப்பும், புதிய ஆத்துமாக்களாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, புதிய சுவிசேஷம் அறிவிக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, தேவன் நமக்கு என்ன திறமைகளை கொடுத்திருக்கிறாரோ அந்த திறமைகளை வைத்து சபையோடு சேர்ந்து நாம் இணைந்து அநேக பணிகளை செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் கடந்த பகுதியிலே பார்த்தோம். ஒவ்வொரு ஆத்துமாக்களை குறித்து நமக்கு வாதித்தல் பொறுப்பு, அது கெட்டுப்போய்விடக்கூடாது என்பதிலே தேவனுடைய சித்தத்தை உணர்ந்தவர்களாக செயல்பட வேண்டும் என்பதை பற்றி நாமும் கடந்த பகுதியிலே நாம் பார்த்து வருகிறோம். இப்படிப்பட்ட ஆத்துமாக்களை கர்த்தருக்குள்ளாக ஆதாயப்படுத்துவதற்காக சபையார் முதலாவது வளர்ந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் என்ன திறமைகளை கொடுத்திருக்கிறாரோ அந்த திறமையின் தாளந்தின் மூலமாக அநேக பணிகளை செய்ய முடியும். தன் தன் அளவிற்கு தக்கதாக கிரியை செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். எந்த வகையிலாவது உங்களுக்கு பொருள் இருக்கலாம், அல்லது வீடுகள் இருக்கலாம், அல்லது பிரசங்க திறமைகள் இருக்கலாம், அல்லது வாகனங்கள் இருக்கலாம். எந்த வகையிலேயாவது தேவனுக்கு நம்முடைய பணிகளை தேவன் நமக்கு அளித்திருக்கிற பலத்தோடு செய்ய நம்மளை தகுதிப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அப்போ முதலாவது நமக்கு சொன்னோம், அந்த காரியத்தில் சரீர வளர்ச்சியை ஒவ்வொரு அவயவங்களும் தன் தன் அளவுக்கு தக்கதாக அது உண்டாக்கணும். முதலாவது புறப்பட்டு போகும்போது நீங்கள் சபையில் இருப்பீங்கன்னா சபையோடு இணைந்து எனக்கு கொடுக்கப்பட்ட அளவு என்ன, அந்த அளவின்படியான வேலைகளை செய்யணும். அளவை கடந்து செல்லக்கூடாது என்பதில் நீங்கள் தீர்மானமாக இருக்கணும். அதிகாரம் பெறாத செயலாய் போயிடும். அப்போ அன்பினாலே சரீர வளர்ச்சியை நம்ம உண்டாக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்படாத திறமை குறித்து தேவன் கணக்கு கேட்க மாட்டார். நமக்கு என்ன திறமை கொடுத்தாரோ அதை நம்ம உடனடியாக பயன்படுத்தி நம்ம வேலை செய்யணும். கொடுக்கப்படாத திறமைகளை குறித்து யோசித்து அதுக்கான காலங்களை வீணடிக்க வேண்டாம். எந்த அளவிற்கு விசுவாச அளவு வளர்ந்திருக்கிறீர்களோ அதையே நம்ம பயன்பாட்டில் கொண்டு வரணும். சிலர் வசனத்தை போதிப்பாங்க, சிலர் கூடுவதற்கு தங்களுடைய வீடுகளை கொடுப்பாங்க, சிலர் பரிசுத்தவான்களுடைய குறைவில் உதவி செய்வாங்க, சிலர் பரிசுத்தவான்களோடு சேர்ந்து ஊழியம் செய்திருக்கிறாங்க, சிலர் தங்கள் பிராணனை கூட எண்ணாம ஊழியத்தில் உள்ள குறைவுகளை நீக்கும்படி கிறிஸ்துவின் ஊழியத்தில் மரணத்திற்கு சமீபமாக இருந்திருக்கிறாங்க.
அப்போது எருசலேம் சபையார் உபத்திரவப்பட்டாலும் துன்பப்பட்ட போதிலும் எங்கும் தெரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணாங்க. சிலர் வேத வாக்கியங்களை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்து மற்ற சபையாரை காட்டிலும் முன்னேறி சென்றாங்க. சிலர் விதவைகளுக்கு வஸ்திரம் தைத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சிலர் மிகுந்த தான தர்மங்களை செய்தாங்க. சிலர் மக்களை கூட்டி வைத்து வேத வகுப்பு எடுக்கும்படி செய்தாங்க. இப்படி எந்த வகையிலாவது நீங்கள் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்ய ஆவலாகவும் விருப்பமாகவும் இருக்கணும். அதன் மூலமாக தேவனால் நாம் கனம் பெறுவோம் என்பதையும் நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் அடுத்த பகுதிக்கு போகிறோம். இது ஒரு சிறிய பகுதியாக தான் இருக்கும். இப்போ ஆத்துமாக்களை கர்த்தருக்குள் கொண்டு வருவதற்காக இந்த ஊழியத்தில் ஊழிய பணி செய்கிறவங்களுக்காக எப்படிப்பட்ட ஒரு பொறுப்பும் ஒரு தாகமும் வாஞ்சையும் விருப்பமும் வாதித்தலும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். முதலாவது நாம் என்ன உணர்ந்திருக்கணும்னா, முதலாவது கர்த்தர் தனக்கு கொடுத்தது ஒரு பதவி அல்ல, ஒரு பொறுப்பு. பொறுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கடமை, நம்ம நிறைவேற்றி ஆகணும், நிறைவேற்றாமல் இருக்க முடியாது. பாருங்க, நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்கிறது கடமைப்படாமல் இருக்கலாம், ஆனால் மற்ற வேலையில் உங்களுடைய கடமை இருக்குது என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். இது எந்த வகையிலேயாவது நம்ம கொடுக்கிற அந்த திறமைகளை தாளந்துகளை பயன்படுத்தாமல் போய்விடக்கூடாது. முதலாவது நம்முடைய பொறுப்புன்னு சொல்லும்போது கௌரவமாக சில மக்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, அது இல்லை, இது வேலை. மற்றவங்களை ஏவிக்கிட்டு இருப்பாங்க, அது நாங்களும் கர்த்தருக்கு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையான வேலையே கிடையாது. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் ஆவியானவர் இவ்வாறு சொல்லுகிறார், உங்கள் விசுவாசத்திற்கு அதிகாரியாயிராமல் சந்தோஷத்திற்கு சகாயராயிருக்கிறோம். நாமளே மனமுவந்து நம்முடைய வேலைகளை உண்மையாக செய்ய வேண்டும். மத்தேயு 20ஆம் அதிகாரம் 26-28 மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். அப்போ நம்ம சேவை செய்யக்கூடிய ஒரு தாசனாக, ஒரு அடிமைகளாக, நான் தேவனுடைய தாசன், தேவனுடைய அடிமை, தேவனுடைய ஊழியன், இதெல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்கு. இந்த விதமான வேலைகளை செய்ய நியமிக்கப்பட்டவன் என்பதை அறிந்து நம்ம என்ன செய்யணும், செல்லணும். நியமிக்கப்பட்டிருந்தா, நியமிக்கப்படாமல் இருப்பீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். காரியங்கள் அங்கீகரிக்கப்படுமா, அங்கீகரிக்கப்படாதா, அது ஏற்றுக்கொள்ளப்படுமா, ஏற்றுக்கொள்ளப்படாதா, நீங்கள் எல்லாமே ஒரு கரெக்டான ஒரு கிரமத்தோடு தான் செஞ்சு வேலை செய்யணும். அப்போ நம்ம இதில் நம்முடைய விரோதிகளாக இருக்கலாம், நம்ம சத்துருக்களாக இருக்கலாம், எதிர்க்கிறவங்களாக இருக்கலாம், நம்மை துன்புறுத்துறவங்களாக இருக்கலாம், நமக்கு தொடர்ந்து சதா தொல்லை கொடுக்குறவங்களா இருக்கலாம், நம்முடைய வேலையை கெடுக்கிறவங்களா இருக்கலாம். ஆனால் அவங்களுக்காகவும் நம்ம தேவனுடைய வார்த்தைகளை சொல்லணும். இதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய மாதிரி. அந்த மாதிரியை நம்ம பின்பற்றாமல் போயிடக்கூடாது.
அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு சென்று நம்ம மெய்யான சத்தியத்தை சொல்வதில் விருப்பமுடையவங்களா நம்ம இருப்பதில் கவனமாக இருக்கணும். நாம் கர்த்தருடைய வேலையால் கர்த்தர் எனக்கு பலனளிப்பவர் என்று உணர்ந்திருக்கணும். அது ஒரு பதவி, அது ஒரு பெரிய எனக்கு கொடுத்த கௌரவ உத்தியோகம் அப்படிலாம் இல்லை. ஏன்னா லூக்கா 17:10 நாம் ஒரு அப்பிரோஜனமான மனிதர்கள். 1 கொரிந்தியர் 3:5-7-8 வரைக்கும் ஒன்றும் இல்லை என்று சொல்றார். இந்த பாடங்கள்லாம் முன்னமே பேசிட்டோம். எந்த வகையில் அப்பிரோஜனம், எந்த வகையில் ஒன்றுமில்லை, இதெல்லாம் முன்னாடி நாம் பேசிட்டோம். யோவான் 4:36-38 வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க காரியங்களை. ரோமர் 9:16 இரக்கம் தேவன் தான் பாராட்டணும். பிரசங்கி 9:11 சமயமும் தேவ செயலும் அவர் தான் நமக்கு தரணும். 1 கொரிந்தியர் 9:16-17, கலாத்தியர் 1:10 மனுஷரை பிரியப்படுத்தும்படி நாம் என்ன செய்யக்கூடாது, போதிக்க கூடாது. அதில் உறுதியாக இருக்கணும். மனிதனால் வரக்கூடிய மகிமை புகழ் விரும்பாமல் நாம் போதிக்கணும். எங்கேயுமே நம்மளை மதிப்பாங்க, இதை முன்னமே நாம் பாடத்தில் சொல்லியிருக்கிறோம். மதிப்பாங்க, கனப்படுத்துவாங்க. சபை வேலைகள் வேற, வெளி வேலைகள் வேற. நீங்கள் ரெண்டையும் ஒன்றாக போய் நீங்கள் குழப்பிக்கூடாது. சபையாருக்கு கொடுக்கப்பட்ட சட்டங்கள் சில தனித்து பிரிக்கப்படுகிறது, வெளி ஊழியங்களில் பொதுவான காரியங்கள் இருக்கிறது. ஆகவே ரெண்டையும் நீங்கள் ஒன்றாக கலக்க வேண்டாம். யோவான் 5:41-44 மனிதனால் வரக்கூடிய மகிமையை இயேசு ஏற்றுக்கொள்ள, அப்படி ஏற்றுக்கொண்டால் தேவனை விசுவாசிக்க முடியாமல் போவோம் என்பது சொல்லியிருந்தார். இந்த அஸ்திபாரத்தோடு தான் ஆத்துமாக்கள் பக்கமாக நாம் திரும்புகிறோம். அப்போ ஆத்துமாக்கள் பக்கமாக நம்ம திரும்பும்போது நம்முடைய நிலை எப்படி இருக்கணும்? நம்முடைய மாதிரி இயேசு கிறிஸ்து யோவான் 10ஆம் அதிகாரம் 11-16 வரைக்கும் ஜீவனை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, பரிபூர்ணப்பட வந்தார். நம்மை பரிபூர்ணமாக்குவதிலும் ஜீவனை கொடுக்கவும் வேலை செய்யணும். பிலிப்பியர் 1:21 பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 23-24 வரைக்கும் ஒன்றை குறித்து நம்ம என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது. பிராணனையும் அருமையாய் எண்ணுகின்றார். இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். அப்படியானா தேவன் கொடுத்த அந்த உயிர் அதெல்லாம் முக்கியமாக நம்ம என்றோமா, என்ன இல்லையா, அற்பமானிட்டோமா? அப்படி இல்லை. முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குற பொழுது எதற்கு நாம முக்கியத்துவம் கொடுக்குறோம் பாருங்கள். தேவன் கொடுத்த சரீரத்தை நான் அருமை எண்ணலைன்னா அவர் எனக்கு கொடுத்துருக்கார், நான் அருமை எண்ணாமல் இருக்க முடியாது. என்ன கருத்தோட என்ன சாராம்சத்தோட இருக்கிறது என்பதை நாம பார்க்கணும். இப்போ தேவனுடைய பணி என்று வருகிற பொழுது நாம் இதுவெல்லாம் முக்கியமாக எண்ண முடியாது. பிணியாளிக்கு கண்டிப்பாக வைத்தியன் தேவை. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 12-13 நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன் அப்படி சொல்றார்.
அப்போது பிலிப்பியர் 2:21 ஏற்கனவே படிச்சிட்டோம். நாமும் நம்முடைய வேலைகளையே கவனிக்காமல் கிறிஸ்துவுக்குரிய வேலைகளை நாம் கவனிக்கணும். அப்போது 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 14-15 ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் நாம் விரும்பணும். ஏன்னா அதுதான் நம்முடைய மேன்மையான பணி. இது எதுலையும் நாம் குறைஞ்சு போயிட மாட்டோம். தேவனுக்காக வேலை செய்கிறதுல எந்த ஒரு குறைவையும் தேவன் கொடுத்திருக்கார் என்று யாருமே சொல்லவே முடியாது. பாருங்க, அது ரம்மியம். உங்களுக்கு பாடுகள் இருந்தாலும் ரம்மியம், துன்பம் இருந்தால் ரம்மியம், அவமானம் இருந்தால் ரம்மியம், நிந்தனைகள் இருந்தால் ரம்மியம். அந்த மாதிரி நம்ம போதிக்கப்பட்டோம்னா அது நமக்கு ரம்மியமாக தான் தெரியும், அது குறைவாக தெரியாது. மற்றவங்களுக்கு உதவி செய்வது உங்களுக்கு குறைவாக தெரியாது, அது மகிழ்ச்சியாக தான் இருக்கும். நம்ம செய்ய தக்கவங்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கணும். அப்போ தேவனுடைய வார்த்தையை மட்டும் போதிப்பதில் நம்ம வைராக்கியம் உள்ளவங்களா இருக்கணும். பாருங்க, தேவனுடைய வார்த்தையை கலந்து நம்ம செஞ்சிடக்கூடாது. தேவனுடைய வார்த்தை தான் ஒருவனுக்கு அஸ்திபாரம். மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் கன்மலையின் மேலே அஸ்திபாரம் 24லேருந்து 26 வரைக்கும். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 1லேருந்து 5 வரைக்கும். மனிதனுடைய நயவசனிப்போ மனிதனுடைய ஞானமோ இவைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. இதெல்லாம் நிறைய நான் படிச்சிருக்கிறோம். யோவான் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், தேவனுடைய வார்த்தையை தான் போதிக்கணும். யோவான் 10:27 கூட அப்படி இருக்கிறது. 1 கொரிந்தியர் 2:1-5 கூட நம்ம சொல்லிட்டோம். அப்போ ஆத்துமாக்களை மனம் திரும்புவதற்காக 1 பேதுரு 4:11 தேவனுடைய வார்த்தையை தான் போதிக்கணும். சொந்த கட்டுக்கதைகள், சொந்த வியாக்கியானங்கள், சொந்த காரியங்கள் இதெல்லாம் நம்ம பேசி ஆத்துமாக்களை கட்டுவிக்க வேண்டும் என்று நினைக்கலாகாது. ஆத்துமாக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று இருதயத்தில் வாதிக்கணும். 2 பேதுரு 2:8 லோத்து இருதயத்திலே வாதிக்கப்பட்டார். பாருங்க, அப்போ நாள்தோறும் இந்த விதமான எண்ணங்கள் இருந்தால் தான் நமக்கு அதனுடைய பொறுப்பும் நமக்கு அந்த வாஞ்சையும் தாகமும் நமக்கு வரும். இயேசு வந்து மேய்ப்பனில்லாத ஆடுகளை பார்த்து மனது உருகினார், பரிதாபத்தின் குடல். அப்போ சங்கீதம் 119 136 உம்முடைய வேதத்தை காத்து நடவாதபடியால் மனுஷர் என் கண்களில் இருந்து நீர்த்தாரை ஓடுகிறதுன்னு சொல்றார். அப்ப இந்த மாதிரி ஒரு வாதித்தல் நமக்கு இருக்கா? இவங்க சத்தியத்தை கேட்கணும், சத்தியத்தை கேட்காம போயிட்டாங்களே அப்படின்ற ஓடுதா, இல்லை பழி வாங்கணும்னு ஓடுதா? அப்படி நம்ம செய்யக்கூடாதுங்க. நாமும் நம்முடைய எதிராளிகளுக்கும் சத்துருக்களுக்கும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிற நாள் வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது நம்முடைய வேலை.
அது தேவனுடைய சித்தம். அதுக்காக அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்கிற நாள் வரைக்கும் நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்போமாக. ஆத்துமாக்களை காப்பாற்றுவதில் தேவன் காப்பாற்ற வேண்டும் என்பதிலே நாம் செபிக்கிற பிள்ளைகளாகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் நாம் கடமை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 18-21 வரை பாவம் செய்கிற ஆத்துமா செத்துரும். அதனால பாவம் செய்கிற ஆத்துமாவை காப்பாற்றுவதில் நமக்கு ஒரு நல்ல வைராக்கியம் வேணும். அதில் உள்ளவங்களாக காணப்படணும். மனிதனுக்காக பயப்படக்கூடாது, கண்டிப்பாக சொல்லணும். இயேசு இதில் எவ்வாறு நடந்து செயல்பட்டார்? மத்தேயு 9:13 பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன். அநேகர் பரியாசம் பண்ணாங்க, அநேகர் அவரை கேலி பண்ணாங்க, அநேகர் பாவியான வீட்டில் பிரவேசிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இயேசு அவங்க சொல்லுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சொல்லுக்கு பதில் சொல்றாரு இங்கே, நீதிமான்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் அப்படி சொன்னார். அப்போது அவங்க பாவிகளாக இருக்காங்களே, ஐயோ அப்படிலாம் வந்து நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மத்தேயு 12:46-50, லூக்கா 2ஆம் அதிகாரம் 43-49 வரைக்கும் என்ன சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, தேவனுடைய வேலையை விட மற்ற வேலைகள் நமக்கு முக்கியமாக இருக்கக்கூடாது. அவருடைய வேலைகள் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை தேடி வந்து பேசுறதுக்கு இருந்தாங்க, தாய் தகப்பன் தேடி வந்தாங்க. அப்போ என்ன சொன்னார்? என்னை ஏன் தேடினீர்கள்? மத்தேயு என்ன சொன்னாங்க? என் பிதாவின் சித்தத்தை செய்கிறவனே எனக்கு சகோதரனும் தாயுமா இருக்கிறாய் என்று சொன்னாங்க இல்லையா? அப்போ நம்ம முக்கியத்துவம் பூமிக்குரிய காரியங்களுக்காக தேவனுடைய வேலை கெடுக்கப்படுவதற்காக இடமளிக்க கூடாது என்பதில் நாம் உறுதியானவங்களாக இருக்கணும். யோவான் 2ஆம் அதிகாரம் 14-17 கள்ளத்தனமான காரியங்களை நாம் அப்புறப்படுத்தணும். கள்ளத்தனமான காரியங்களுக்கு உட்படக்கூடாது. லூக்கா 19:45-46 கூட. அப்போஸ்தலர் மாதிரிகள் என்ன? அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 18-20 வரைக்கும், தேவனுக்கு செவி கொடுப்பதை காட்டிலும் உங்களுக்கு செவி கொடுப்பது நியாயமாக இருக்குமோ என்று, தேவனுக்கு முன்பாக நியாயமாக இருக்குமோ என்று நிதானித்து பாருங்கள் சொன்னார். ஆகையினால நாம் மிரட்டப்படும் போதும் அல்லது நாம் துன்பப்படுத்தும் போதும் நம்ம மனுஷங்களுக்கு எப்போதுமே செவி கொடுக்கிற வேலையை செய்யக்கூடாது. அவங்களுக்கு சில நேரங்களில் பதிலை நம்ம விடணும். அப்போஸ்தலர் 5:28-29, மனுஷருக்கு கீழ்ப்படிவதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமாக இருக்கிறது. இப்போ மனுஷருடைய கவனம் எல்லாம் மெய்யான தேவனிடத்திற்கு திரும்புவதை குறித்தே இருந்தது. அப்போ நாமும் அப்படிதான் இருக்கணும். வேலை செய்கிறது இந்த ஆத்துமாக்களை நாம் தேவனிடத்தில் திருப்புவதற்கான சுவிசேஷ பணியை செய்யணும்.
நாம் திருப்பி விட முடியாது, ஆனால் அந்த வேலையை செய்ய முடியும். அவர் அந்த வேலையை அவர் செய்வார். நாம் சொல்லுவது நம்முடைய வேலை. அவர் சொன்ன பிரகாரமாக அவருடைய வேலையை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். இப்போ பவுலுடைய கவனம் எல்லாம் மெய்யான தேவனிடத்திற்கு திரும்புவதை குறித்தே இருந்தது. அப்போஸ்தலர் 17, 16, 17, அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் அப்படி அவர் பட்டணத்தில், அத்தனை பட்டணத்து மக்களுக்கு முன்னாடி காத்து கொண்டிருந்தார். அப்போது காத்து கொள்ளும்போது அவங்கள ஒன்று கண்டுபிடிச்சார். இவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, என்ன இந்த பட்டணத்தினுடைய சூழ்நிலை என்ன, இப்படி நம்ம கவனித்து பார்த்து என்ன போதிக்க வேண்டும் என்பதை அதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்ம சில மக்கள் சத்தியத்தை சொல்லுகிற மக்கள் இருக்காங்க. நீங்கள் சந்திக்க போகும்போது சில மக்களை நீங்கள் பார்க்கலாம், அறியாமல் வைராக்கியமாக பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரம் 24லேருந்து 26 வரைக்கும் அறியாமல் தைரியமாக பிரசங்கிக்கிற மக்களுக்கு நாம சரியான பகுதிகளை திட்டமாக விவரித்து சாந்தத்தோடு காட்டணும். அவங்க சொல்லைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? ரோமர் 10, 14, 15 சொல்றா இல்லையா? சொல்லாவிடில் அவங்க எப்படி தெரியும்? இப்போ பாடுகளில் நாள்தோறும் சபையை பற்றின கவலை நமக்கு இருக்கணும். இது வெளியே செய்தாலும் சரி, நீங்கள் உள்ளே செய்தாலும் சரி, நாமும் வெளியே செல்லும்போது நம்ம நிந்தனைகளும் துன்பங்களும் அனுபவிக்கக்கூடும். ரோமர் 15ஆம் அதிகாரம் 1-3 நிந்திக்கிறவருடைய நிந்தையை சுமந்தார். நெகேமியா, எஸ்ரா போன்றவர்கள் கர்த்தருடைய பணியை வைராக்கியமாக செஞ்சாங்க. இப்படி நம்ம தேவனுடைய பணிகளுக்காக நாம் நெருக்கினாலும் அதை சந்தோஷமாக நம்ம செய்கிற பிள்ளைகளாக இருக்கணும். 2 கொரிந்தியர் 11:23-28 வரைக்கும், 2 கொரிந்தியர் 11:29 வரைக்கும், ஒருவன் பலவீனனானால் என் மனம் எரியாதிருக்குமோ? இந்த மாதிரி நம்ம வேலைகளை நம்ம செய்யணும். இப்போது நாம் தொடர்ந்து அவ்வாறு செய்தால் சுறுசுறுப்புள்ளவனாக நம்ம பாடுபடணும். சோம்பேறியாக நம்ம இருக்கக்கூடாது. தேவனுடைய வேலையை நம்ம துரிதமாகவும் வேகமாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் நம்ம செய்வோம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வேலையை செய்வதிலே நாம் சந்தோஷமாயிருப்போம். அது நமக்கு தேவன் நம்ம அளிக்கிற மேன்மையான பொறுப்பு. அப்போது சபையை மேய்க்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, சபையாராக இருந்தாலும் சரி, தனக்கு கொடுக்கப்பட்டது கடமை அல்லது பொறுப்பு என்பதை முதலாவது உணர வேணும். பதவி என்று நினைத்து செட்டைகளை நாம் தூக்கக்கூடாது. நான் கர்த்தருடைய வேலையால் நான் செய்கிற வேலைக்கு தேவனிடத்தில் கூலியை பெற்றுக்கொள்வேன் என்ற உணர்வோடு மனப்பூர்வமான பணியை நம்ம செய்யணும்.
முதலாவது நாம் பாவிகளை ரட்சிக்க தேடுவதில் கவனம் உள்ளவர்களாகவும் தாகம் உள்ளவர்களாகவும் பாதிக்கிற பிள்ளைகளாகவும் செயல்படணும். தேவனுடைய வார்த்தையை மட்டும் போதித்து அவங்கள கட்டுவிக்கணும். அதில் நீங்கள் மாறுபட்ட கருத்துடையவங்களா நாம் இருக்கக்கூடாது. அவர் நமக்கு என்ன வார்த்தையை கொடுத்துருக்காரோ அந்த வார்த்தையின் மூலமாக தான் கட்டுவிக்கணும். பாவம் உள்ள ஆத்மாவை திருப்பலைன்னா அவங்க கெட்டுடுவாங்க. ஆகையினால நமக்கு கிடைக்கும் சமயத்தக்கவாறு எல்லாத்துக்கும் சொல்லணும். ஆத்துமாக்களை தேவன் காப்பாற்றத்தக்கதாக மிகவும் பொறுப்புள்ளவங்களாக இருந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை நான் பிரசங்கிக்கணும். சபை நடத்துவங்களாக இருந்தால் சபையை பற்றின கவலை நமக்கு நாள்தோறும் நெருக்கி நிற்கணும். மனிதர்களோடு நம்முடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட தேவனுடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நிந்திக்கிற உடைய நிந்தையெல்லாம் நம்ம சுமந்துக்கிட்டு தேவனுக்காக பணியாற்றி அவருடைய பணியிலே நம்மை உட்படுத்தி தேவன் கொள்ளும்படி நம்மை தாழ்த்தி கொள்ளுவோம். அவர் நமக்கு உதவிகரமாக இருந்து எல்லா நன்மைகளையும் நமக்கு செய்வார். நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, அத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்காக அவருடைய பணிகளை செய்வதிலே எங்களுக்கு முதலாவது தாழ்மையான இருதயத்தை தாரும். ஒரு தாசனாக வேலை செய்ய எங்களை தகுதிப்படுத்தும். உண்மையுள்ளவர்களாய் இருக்க, உமக்கென்று பிரசங்கிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் மனிதனுடைய புகழ்ச்சிகளோ மனிதனுடைய பொருள்களையோ நேசிக்காமல் தேவனை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாக வேலை செய்யவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முதலாவது எங்களால் இந்த வேலை ஆகிறது அல்ல, நீரே எல்லாவற்றையும் கொடுக்க பலன் வல்லமையும் உள்ளவர் என்பதை அறிந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களை ஞானம் உள்ளவனாக்கும். கிறிஸ்துவுக்காக நாங்கள் பாடுபட எங்களுக்கு உதவி செய்யும். பிணியாளியை தேட எங்களுக்கு உதவி செய்யும். தங்களுக்குரியவைகளை தேடாதிருக்க எங்களுக்கு விழிப்பை தாரும். கிறிஸ்துவுக்குரியவைகளை தேட எங்களுக்கு உதவி செய்யும். அத்துமாக்களை கெடுக்கிற பொல்லாதவர்களுக்கு எதிர்த்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அத்துமாக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெப வாஞ்சை எங்களுக்கு அதிகமாய் தாரும். இருதயத்தின் பாதித்தலை எங்களுக்கு தாரும். மேய்ப்பனில்லாத ஆடுகளை குறித்து மனதுருக எங்களுக்கு உதவி செய்யுங்க. வேதத்தை காத்து நடவாத மக்களை குறித்து கண்களில் நீர்த்தாரை ஓட எங்களுக்கு மனப்பூர்வமான இருதயத்தை, உருக்கமுள்ள இருதயத்தை தார். பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளிலிருந்து நாங்கள் இரத்த பலிக்கு நீங்களாகி நிற்க ஒவ்வொரு மக்களுக்கும் நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.